நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வேதத்தை அதிகமாய் நேசிக்கணும். எவ்வளவு அதிகமாய் நேசிக்கிறோமோ அதை விட அதிகமாக நாம் அதை வாசிக்கணும். எவ்வளவு அதிகமாய் வாசிக்கிறோமோ அதிகமா நம்ம யோசித்து அதை தியானம் பண்ணி அதன்படி நடக்கும் பொழுது எல்லா ஒரு சமாதானம், மிக மிக முக்கியமான ஒரு சமாதானத்தை ஏசாயா 48ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்கிறது, உன் சமாதான நதியை போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த சமாதானம் எப்படி நமக்குள்ளே உண்டாகிறது? சமாதானம் எப்படி நம்மளிலிருந்து புறப்படுகிறது என்றால், ஒரு நதி, இன்னைக்கு ஒரு நதியை பார்க்கிறோம். பல இடங்களிலே, திருச்சியிலே போனால் காவேரி சொல்லுகிறார்கள், மதுரையிலே வைகை நதி ஓடுகிறது, திருநெல்வேலியில் தாமிரபரணி ஓடுகிறது. இது பல இடங்களுக்கு சுற்றி போகிறது. ஏறக்குறைய 20-25 மைல் அந்த நதிகள் சுற்றி ஓடுகிறது. அப்பொழுது அந்த நதி, அது சமாதானம் என்பது ஆவியானவர் நதியை குறித்து இன்றைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். நீங்கள் இவையெல்லாம் கடைபிடித்தால், வசனத்தை நேசித்தால், நேசிக்கிற வசனத்தை வாசித்தால், வாசிக்கிற வசனத்தை யோசித்தால், அதன்படி நடந்தால், இந்த 8வது மாதம் உங்கள் குடும்பங்களிலே, வீடுகளிலே, ஊழியங்களிலே, சபைகளில் இருந்து புறப்படுகிற சமாதான நதியானது அது உங்களுடைய உறவினர், இந்த உலகத்துல யாரெல்லாம் உங்களோடு உங்களுக்கு ஒருவேளை உங்களை பகைக்கிறவர்களா இருந்தாலும், உங்களுக்கு ஒரு காய கசப்பை உண்டாக்கிறவர்களா இருந்தாலும், அவர்களுக்குள்ளே அந்த சமாதானம் நிலை பெறும். அவர்களுக்குள்ளே அந்த சமாதானம் நிச்சயமா கடந்து போகும். வசனம் ஒரு நாளும் பொய்யாகாது. என் வசனம் ஒரு நாளும் வெறுமனே திரும்பாது என்று சொல்கிறார். ஆகவே இந்த வசனத்தின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை, ஒரு பூரணமான சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய குடும்பம், நம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க 8வது மாதம் நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா 32:18 பார்க்கிற பொழுது, என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலத்திலும் அமைதிய தங்குமிடத்தில் குடியிருப்பார்கள். இந்த வசனத்தின்படி பார்க்கிற பொழுது 8வது மாதம் உங்களுடைய வீடுகள் ஒரு சமாதானம் அடைந்து என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலத்திலும் அமைதியா தங்கும் இடத்தில் குடியிருப்பார்கள். இந்த வசனம் நிச்சயமா உங்கள் குடும்பங்களிலே நிறைவேறும். இந்த வார்த்தை நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உங்க வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். அப்படியானால் நாம் முதலாவது வேதத்தை நேசிக்கணும், இரண்டாவது நேசிக்கிற வசனத்தை வாசிக்கணும், மூன்றாவது நாம் வாசிக்கிற வசனத்தை யோசிக்கணும். சுருக்கமாக சொல்லுவோமானால் நேசி, வாசி, யோசி. அதன்படி யோசித்து நாம தியானம் பண்ணி நடக்கும்போது கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அனுதினமும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமா இருக்க வேண்டும்.